ியாமி என்பார் கார்த்தேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார் முகாமுதன் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் அதி என்பார் ஆமா கதிர்வேலன் என்றவர் ஆமா பரமகுரு என்றவர் ஆமா முத்துகுமாரன் என்றவர் ஆமா சூரனை கூறு போட்டவனா ஓஹோ சுனாமிஐ விரட்டி விட்டவனா ஓஹோ லோகர் கொடுத்த பொக்கிஷமா ஆமா பஞ்சாமிர்த பிரியனாம் பக்துமலை சுவாமியா அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனாம் சுவாமி சின்ன சின்ன